அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமா அப்படின்னா வியாச பகவானர் பிறந்த நாள் தான் வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் நிறைய குருகள் இருக்கும்போது அது என்ன வியாசர் பிறந்த நாளை வந்து வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்கிறாங்க, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வேதங்களை வந்து விபஜனம் செய்தவர் வியாசர் அப்படின்றதுனால இவருக்கு வேத வியாசர் அப்படின்னு பேர். வேதங்களின் மூலமாகத்தான் புராணங்கள் வந்தது, பதினெட்டு புராணங்கள், அதை தொடர்ந்து உப புராணங்கள், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாத்திற்கும் வந்து மகாபாரதம் இயற்றியது மூல காரணமாக இருந்தது வேத வியாசர். இவர்தான் நமக்கு வந்து வேதங்களை எல்லாத்தையும் வந்து நமக்கு கொடுத்தவர். அதாவது பாகு அதாவது பாகுபாடு செய்து நமக்கு வந்து கொடுத்த காரணத்தினால இவருக்கு வேத வியாசர் என்ற பெயர். இவருடைய பிறந்த நாளை நாம் வந்து குரு பூர்ணிமா அப்படின்ற முறையில் கொண்டாடுறோம். வேத வியாசரை நாம் மரியாதை செலுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை இந்த மாதிரி புத்தகங்கள் இருந்தால் அல்லது வேறு ஏதாவது புராண புத்தகங்கள் இருந்தாலும் அவற்றுக்கு மஞ்சள் குங்குமம் பூ வைத்து தீபமேற்றி தூபமேற்றி ஊதுவத்தி எல்லாம் ஏற்றி கற்பூர ஹாரத்தை எல்லாம் காட்டி நைவேத்தியம் வைத்து பழம் கூட வைக்கலாம். வைத்து நாம் நமஸ்காரம் செய்து கொண்டால் இது வந்து அவருக்கு செய்த பூஜை அப்படின்னு நாம் கருதப்படலாம். அவருக்கு செய்த மரியாதை அப்படின்னும் நாம் வந்து சொல்லலாம். இதை தவிர்த்து நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, சிரடி சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ மகா பெரியவா, ஆதிசங்கர பகவத் பாதர், தத்தாத்ரேய சுவாமி, இப்படி இவர்களை எல்லாம் நாம் நாளைய தினம் வணங்க வேண்டும். நம்முடைய அறியாமை என்கின்ற இருளை அகற்றி நமக்கு ஒளியை தந்தவர்கள் குரு அப்படின்றதுனால இவர்களை வணங்கலாம். இவர்களை தவிர்த்து நமக்கு வந்து ஆசானாக, முதல் ஆசானாக இருந்த நம்முடைய தாய் தந்தையர் மற்றும் நமக்கு கல்வி கற்பித்த நம்முடைய குரு, இவர்களையும் நாம் வந்து வணங்கலாம். அதை தவிர்த்து நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நமக்கு ஒரு குரு என்பவர் தேவைப்படுகின்றார். எல்லாமே நமக்கு தெரிந்திருந்தாலும் யாராவது ஒருவர் நமக்கு சொல்லும்போதுதான் அது நம்முடைய மூளைக்கு எட்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் குருவாக இருந்து நமக்கு போதனை செய்தார்களோ அவர்கள் எல்லாரையும் நாளைய தினம் நாம் மரியாதை செலுத்தி வணங்கலாம். இப்பொழுது வாட்ஸ்அப் இருக்குது, ஃபோன் இருக்குது, நம்முடைய பால்ய குரு, அதாவது நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவர்கள், இந்த மாதிரி இவர்களுக்கு நாம் ஃபோன் பண்ணி அவர்களிடத்தில் பேசுவது அல்லது நேரடியாக செல்ல முடிந்தார் சென்று அவர்களுக்கு, அதாவது குரு அவர்களை பார்க்கும்போது சிறு குழந்தைகள் வீட்டிற்கு கோவிலுக்கு இங்கெல்லாம் செல்லும்போது வெறும் கை வீசிக்கொண்டு போகக்கூடாது, ஏதாவது கொண்டு செல்ல வேண்டும். அந்த விதத்தில் இவர்களை மரியாதை செலுத்தும் விதமாக அவர்களுக்கு நாம் ஏதாவது கொண்டு போய் கொடுத்து அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி அவர்களிடத்தில் நாம் ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு வருவது ரொம்பவே சிறந்தது, நல்லதும் கூட. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குருவை மாதா பிதாவுக்கு அடுத்து குருவைத்தான் வச்சிருக்கிறாங்க. அதனால் குரு ஒருவருடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நிலைக்கு மாறிவிடும். அதனால் குரு என்பவர் நம்முடைய வாழ்க்கையில் பிரதானமானவராக கருதப்படுகின்றார். அதனால் அவர்களுக்கு நாளைய தினம் மரியாதை செலுத்துவது மிக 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 முக்கியமாகும். அடுத்து பார்த்திங்கன்னா சாய்பாபா கோவிலுக்கு போகலாம், மகாபெரியவா கோவிலுக்கு போகலாம், ராகவேந்திர சுவாமி கோவிலுக்கு போகலாம், சிரடி சாய்பாபா கோவிலுக்கு போகலாம். இப்படி நம் இருக்கின்ற இடத்தில் எந்த கோவில் நமக்கு அருகாமையில் உள்ளதோ அந்த கோவிலுக்கு சென்று அவர்களை நாம் வந்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அல்லது தூரமாக இருந்தால் கூட குருவை சென்று நாளைய தினம் பார்ப்பது அவ்வளவு ஒரு சிறந்தது. இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னா வீட்டிலேயே அவர்களுடைய படங்களை வைத்து நாம் அவர்களுக்கு பூஜைகள் செய்வது. பூஜைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல மலர்களை வாங்கி மாலை கட்டி போட்டு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி நைவேத்தியம் காட்டி அவர்களுக்கு வந்து நாம் நமஸ்காரம் செய்து அவர்களுடைய ஸ்லோகங்களை படித்து அவர்களை வந்து நாம் நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். இப்படி நாம் செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குரு பூஜை அப்படின்றது ரொம்பவே உசத்தியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்முடைய சேனலை பார்ப்பவர்கள் எல்லாருக்கும் குருவாக இருந்து நம்முடைய சேனலுக்கு பெயரே வைத்ததே நம்முடைய ஸ்ரீ மகா பெரியவா தான். அதனால் எல்லாருமே மகா பெரியவாவை நாளைய தினம் குருவாக பாவித்து, குருவாக பாவித்து என்பதை விட ஜெகத்குருவே அவர்தான். அதனால் அவரை வந்து பூஜைகள் செய்து வணங்குவது ரொம்பவே சிறப்பானது. நம்முடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவரிடத்தில் சொல்லி, மனம் விட்டு சொல்லி, கண்ணீர் விட்டு அழுது நாம் அவரை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அவர் வந்து நமக்கு அருள் புரியாமல் இருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு இலகிய மனம் கொண்டவர் ஸ்ரீ மகா பெரியவா. அவருக்கு யாருக்கு எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த நொடியில் எது செய்யணுமோ அவருக்கு தெரியும். அதனால் நாம் செய்ய வேண்டியது உண்மையான பக்தி. நம்முடைய மனதில் கல்மிஷமில்லாத ஒரு பக்தியை அவர் மேல் செலுத்திவிட்டால் நம்முடைய வாழ்க்கை பற்றிய கவலையை நாம் விட்டுவிடலாம்.
அவரை வணங்கினால் போதும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அவருடைய கோவில்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது. அங்கு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். காஞ்சிபுரத்தில் அவருடைய அதிஷ்டானம் இருக்குது. அது வந்து ஒரு சக்தி நிலையமாக இருக்குது. எப்படி ஃபோனுக்கு சார்ஜ் இல்லை அப்படின்னா நாம் சார்ஜ் போடுறோமோ, ஏன் பெரியவாவுக்கு ஃபோன் தான் எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நமக்கு இப்பொழுது வந்து சொன்னால் புரியக்கூடியது, ஈஸியாக புரியக்கூடியது இதுதான். ஃபோனுக்கு சார்ஜ் இல்லைன்னா நம்ம யாருக்கிட்டையும் பேச முடியாது. சார்ஜ் வச்சா நம்ம எல்லாத்தையும் பண்ணலாம். ஃபோனில் பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம், அடுத்து வந்து பாடல் கேட்கலாம், இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். அந்த மாதிரி சக்தி நிலையம் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற ஸ்ரீ மகா பெரியவாவினுடைய அதிஷ்டானம். அங்கு நாம் போய் நின்றால் நம் உடம்பு வந்து சார்ஜ் ஏற்றப்படும். அந்த மாதிரி அந்த இடத்திற்கு சென்று அவரை வந்து வணங்கிவிட்டு வரலாம். இப்படி நம்மால் இயன்ற பூஜை, அங்கே வந்து வியாச பூஜை கூட, அதாவது பெரியவா இருக்கின்ற காலத்திலிருந்தே வியாச பூஜையை வந்து பெரியவா பிரத்யேகமாக செய்வார். இப்பொழுதும் வியாச பூஜைகள் அங்கு நடைபெறுகின்றது. எந்த பூஜை செய்தாலும் முதல் பூஜை வியாச பூஜை தான். வியாச பகவானருக்கு பூஜை. அதனால் நாளைய தினம் அங்கு போனால் பெரியவாவையும் பார்க்கலாம், வியாச பூஜையையும் கண்டுகளிக்கலாம். அல்லது உங்கள் அருகாமையில் இருக்கின்ற குருமார்களினுடைய கோவிலுக்கு சென்று அவர்களை தரிசனம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பதிவுகளோடு மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.